தற்போது நெசவாளி கணேஷ் என்பவர் நம்மோடு இணைகிறார். சார், ஆளுகிற அரசு நெசவாளிகளுக்கு என்ன மாதிரியான அநீதிகளை இழைத்திருக்கிறது, என்ன மாதிரியான துயரங்களை நீங்க இப்போ அடைஞ்சிருக்கீங்க?
முதல்ல கைத்தறி நெசவாளர் நலன் சொல்லிட்டு திமுகவின் தேர்தல் அறிக்கையில் ரக ஒதுக்கீடு தடை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவேன்னு சொல்லி ஏமாற்றி பொய்யான வாக்குறுதிகளை விட்டு விட்டு வாக்குகளை பெற்று நெசவாளர்களை பற்றி சிறிதும் கண்டுகொள்ளாத இந்த திமுக அரசை முதல்ல வன்மையாக கண்டிக்கிறோம். ரக ஒதுக்கீடு தடை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டு கைத்தறிக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரகங்களை விசைத்தறியில நெசவு செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருந்தும் திருட்டுத்தனமாக விசைத்தறியில பட்டு சேலை நெசவு செய்து அதை கைத்தறி சேலைன்னு சொல்லி ஏமாற்றி கடைகளை விற்பனை செய்கிறாங்க. போதைப் பொருள் விற்றா எப்படி அந்த காசர அந்த சாராயம் காய்ச்சறவங்களையோ இல்லை அதை விற்பனை செய்கிறவங்க எத்தனை பேரையும் குற்றவாளின்னு கருதி அரசு எப்படி கைது செய்தோ அதே போல் பட்டு சேலை சட்டவிரோதமாக தயார் செய்தாலும் அதை விற்பனை செய்கிற கடைகளுக்கு இதுவரைக்கும் தண்டனை இல்லைன்ற மாதிரி ஒரு சட்ட சூழ்நிலை இருக்குது. ஆனால் அந்த விற்பனை செய்யக்கூடிய கடையும் கடைக்கு நிரந்தரமாக சீல் வைக்கிறதும் கடையின் உரிமையாளர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக எதிர்க்கட்சி தலைவர் ஐயா பழனிசாமி ஐயா அவருக்கு நாங்கள் கைத்தறி நெசவாளர் சங்கத்தின் சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம். அறிஞர் அண்ணா கைத்தறி பட்டு பூங்கா உருவாக்கிய கைத்தறி நாயகனுக்கு முதல்ல எங்கள் கைத்தறி நெசவாளர் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி செய்யாறு பகுதியிலையும் கைத்தறி பூங்கா அமைக்கணும். ஐயா தலைமையில் அரசு அமைந்த உடனே செய்யாறு பகுதியில் கைத்தறி பூங்கா அமையணும். ரக ஒதுக்கீடு தடை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர்றதுக்கு சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானம் ஏற்படுத்தி அதன் மூலயமா கைத்தறி நெசவாளர் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து எங்களுக்கு கைத்தறி நெசவாளர் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்கள் ஐயாவுக்கு வேண்டுகோளை விடுக்கிறோம்.